Hi friends, Anbe Vaa serial season 2 வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. அதில் திரும்பவும் பூமிகா என்ட்ரி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதோடைய கதைக்களம் எப்படி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, எப்போ இருந்து வரும் அப்படிங்கிறது கொடுத்து நம்ம டீட்டெயிலாக இருந்துட்டு பார்க்கலாம். ஸோ அன்பே வா சீரியல் இருந்துட்டு ஏற்கனவே டிஆர்பி டவுன்னால தான் டைம் சேஞ்சஸ்லாம் பண்ணி நைட்டு 10 மணிக்கு ஒளிபரப்பு ஆகிட்டு இருந்துச்சு. அதில் பூமிகா அப்படிங்கிற கேரக்டர் இறந்தோடனே சீரியலில் இருந்துட்டு கொண்டு போன உடனே மிகவும் இருந்துட்டு ரசிகர் மத்தியில் ஒரு டிசப்பாயிண்டிவ் ஏற்பட்டு இருந்துட்டு நிறைய பேர் இருந்துட்டு சீரியல் பார்க்குறதே விட்டுட்டாங்க. மொதலோட டிஆர்பி ரேட் ரொம்ப குறைஞ்சதுனால இருந்துட்டு இப்போ 10:30 மணிக்கு இருந்துட்டு ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 1000 எபிசோடுகளை கடந்து போயிட்டு இருந்தாலும் மொதல் இருந்துட்டு ப்ரைம் டைம் 9 மணிக்கு இருந்துட்டு ஒளிபரப்பான சீரியல் கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆகி டவுன் ஆகி டவுன் ஆகி டவுன் ஆகி நைட்டு 10:30 மணிக்கு ஒளிபரப்பாகக்கூடிய நிலைமைக்கு இருந்துட்டு வந்துருச்சு. ஸோ பூமிகா இருந்துட்டு இனிமேட்டு நடிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டு சொல்லி இருந்தாலும் திரும்பவும் வர்றதுக்கு எப்படி வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி பிரியங்கா நல்காரி இருந்துட்டு சீதாராமன் அப்படிங்கிற சீரியல் நடிச்சிட்டு இருக்கும்போது தன்னுடைய கணவருக்கு பிடிக்கல, அதனால் நான் சீரியல் விட்டு விலகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருந்து சில நாட்கள்லேயே புது சீரியல் நலத்தமேந்தி அப்படிங்கிற சீரியலில் இருந்துக்கிட்டு அவங்க வந்து நடிக்க ஆரம்பித்தாங்க. ஸோ அப்போனா சொன்ன ரீசன் இருந்துட்டு போய் உண்மையான ரீசன் வேறு என்னமோ அதை இருந்துட்டு வெளிப்படையாக சொல்ல முடியாதனால அவங்க அப்படியே சொல்லியிருக்கலாம். அதே போல் தான் பூமிக்காவும் இருந்துட்டு உண்மையான ரீசன் வேறு ஏதாவது ஒன்று இருக்கும், இருந்தாலும் அதை ஓப்பனாக சொல்ல முடியாதனால இருந்துட்டு வேறு ஏதோ காரணங்கள்லாம் சொல்லி இருந்துட்டு அவங்க சீரியல்கிட்ட இருந்துட்டு விலகினாங்க. ஸோ அதோடைய சீசன் 2 திரும்பவும் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதில் பூமிக்காவே திரும்பவும் வந்து நடிச்சு அப்படின்னா திரும்ப நல்ல ஒரு டிஆர்பி ரேட்டிங்கில் போக நல்ல ஒரு ப்ரைம் டைமில் வரும், புது கதைக்களத்தோட புது பொலிவோடு இருந்துட்டு சீரியல் ஆரம்பிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஸோ அதனால் கூடிய விரைவில் இந்த சீரியல் நிறைவு பகுதி ஏற்றத்துக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அதை குறித்து நிறைய இருந்துட்டு சோசியல் மீடியாவிலேயே இருந்துட்டு வைரலாக இருந்துட்டு பேசப்பட்டுட்டு தான் இருக்குது. ஸோ அன்பேவா சீரியலில் திரும்பவும் வந்துட்டு பூமிகா நடித்தா நல்லா இருக்குங்களா? யாரெல்லாம் இருந்துட்டு அவங்களுடைய வரவேற்புக்கோசரம் வந்துட்டு காத்துட்ருக்கிறீங்க அப்படிங்கிறவங்களாம் மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை இருந்துட்டு கொடுங்க.